Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சிறுநீரக நோயை குணமாக்கும் இளநீர். இளநீர் உடலை குளிர்ச்சியாக்குகிறது. வேர்க்கூறு சின்னம்மை பெரியம்மை வியாதியை கட்டுப்படுத்துகிறது. இரத்தத்திலுள்ள விஷத்தன்மையை மாற்றுகிறது. வயிற்றுப்போக்கு கொலோராவை கட்டுப்படுத்துவதுடன் சிறுநீரகம் சிறப்பாக செயற்பட வைக்கிறது. மஞ்சள் காமாலைக்கு சிறந்த மருந்து இளநீர். புகையிலை மற்றும் புகையால் ஏற்படும் புகைப்படிமானத்தை கரைக்கிறது. கண் எரிச்சல், சிறுநீர் எரிச்சல் வராமல் பாதுகாக்கிறது. உடல் வெப்பத்தை மிதமாக வைக்கிறது. கோடைகால வியாதிகளான வயிற்றுக்கடுப்பு, நீர்க்கடுப்பு, மஞ்சள் காமாலை, அம்மை மற்றும் தோல் சம்பந்தமான வியாதிகளை இளநீர் கட்டுப்படுத்துகிறது. வாரம் 2 இளநீராவது நாம் குடிக்க வேண்டும். இளநீரில் சர்க்கரை சத்து அளவு 5.5% அதிகமுள்ள தென்னையும் உள்ளது. சோடியம், பொட்டாசியம் போன்ற தாது உப்புச்சத்து அளவு அதிகமுள்ள இளநீரும் உள்ளது. அதனால்தான் சில இளநீர் இனிப்பாகவும் சில இளநீர் சிறிது உப்பாகவும் உள்ளது. அதற்கு மரத்தின் குணாதிசயம் என்றும் மரங்களின் செல்கள் செயற்பாட்டில் உள்ள குறைபாடுகளாகவும் இருக்கலாம் என்கிற கருத்தும் உள்ளது. எனினும் சரியான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எல்லா இளநீருக்கும் மருத்துவ குணம் இயற்கையாக உள்ளது. செவ்விளநீர் அளவில் அதிகம் இருப்பதால் அதிக இளநீர் நாம் உடம்பிற்குள் செல்லும் போது சிறுநீரகம் சுறுசுறுப்பாக செயற்பட்டு அதிக சிறுநீர் வெளியாகும். அப்போது கல்லீரல், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாகும். சிறுநீரகத்தில் உருவாகும் கல் கரைக்கப்பட்டு சிறுநீரக கல் உற்பத்தியை தடுக்கும். சிறுநீரக வீக்கத்தை குணப்படுத்தும். மஞ்சள் காமாலை வியாதியை கட்டுப்படுத்தும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சிறுநீரக நோயை குணமாக்கும் இளநீர். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.